திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கர்நாடக முதல்வர் Siddaramaiah வின் மனைவி பார்வதிக்கு அவருடைய சகோதரர் தானமாக தந்த நிலத்தை முடா என்கிற மைசூரு நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் அரசு திட்டத்துக்கு எடுத்துக்கொண்டது. அதற்கு பதிலாக பல மடங்கு விலை கொண்ட 14 வீட்டு மனைகள் பார்வதிக்கு தரப்பட்டன. இதில் முறைகேடு நடந்திருப்பதாக எதிர்க்கட்சிகள், சமூக அமைப்புகள் குற்றம் சாட்டின. முதல்வர் Siddaramaiah மீது வழக்கு பதிவு செய்ய கவர்னர் தாவர் சந்த் கெலாட் உத்தரவிட்டார். அவரை தொடர்ந்து சிறப்பு நீதிமன்றமும் உத்தரவிட்டது. அதையடுத்து மைசூரு லோக் ஆயுக்தா போலீஸ் முதல்வர் Siddaramaiah, அவர் மனைவி பார்வதி, பார்வதியின் சகோதரர் மல்லிகார்ஜுன சுவாமி மற்றும் நிலத்தின் முன்னாள் உரிமையாளர் தேவராஜ் மீது வழக்கு பதிவு செய்தது. இதனால் Siddaramaiah பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் நெருக்கடி கொடுத்தன. விசாரணையை லோக் ஆயுக்தா போலீசார் தீவிரப்படுத்த முடிவு செய்துள்ள நிலையில் நேற்று அமலாக்கத்துறையும் Siddaramaiah மீது சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தது. அமலாக்கத்துறை வழக்கிலும் பார்வதி, மல்லிகார்ஜுன சுவாமி, தேவராஜ் ஆகியோரும் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனால் Siddaramaiah வின் பதவிக்கு சிக்கல் வரலாம் என கூறப்படும் நிலையில் 14 வீட்டு மனைகளையும் திரும்ப ஒப்படைப்பதாக முடா அதிகாரிக்கு பார்வதி கடிதம் எழுதியுள்ளார். என் கணவர் Siddaramaiah அவருடைய 40 ஆண்டு கால அரசியல் வாழ்வில் எந்தவித கறையும் இல்லாமல் தூய நெறிமுறைகளை பின்பற்றி வருகிறார். என்னால் அவருக்கு எந்த சங்கடமும் ஏற்படக்கூடாது. என் கணவரின் பெருமை மற்றும் கண்ணியத்தை விட எனக்கு வேறு எதுவும் முக்கியமில்லை. அதனால் எனக்கு கொடுத்த 14 மனைகளையும் திருப்பி எடுத்துக் கொள்ளுங்கள் என பார்வதி கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். பார்வதி முடிவு பற்றி Siddaramaiah கூறுகையில், நிலத்தை திரும்ப அளிக்கும் அவரது முடிவை மதிக்கிறேன் என்றார். லோக் ஆயுக்தா வழக்குடன் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்திருப்பதால் இந்த வழக்கின் போக்கு வேகம் எடுத்து வருகிறது. இதனால் பார்வதி நிலத்தை ஒப்படைக்கும் முடிவுக்கு வந்திருக்கலாம் என கர்நாடக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில் வேலை தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்றதாக செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டப்பட்டது. அது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது வேலைக்காக பணம் கொடுத்தவர்களிடம் பணத்தை திருப்பி கொடுத்து விட்டதாக செந்தில் பாலாஜி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதை நீதிமன்றம் ஏற்கவில்லை. பணம் வாங்கியதற்காகத்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருப்பி கொடுத்து விட்டதால் வழக்கு இல்லை என்றாகாது என அப்போது நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது குறிப்பிடத்தக்கது.